Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/6/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயா கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 656வது குழுக்கள். சரிங்களா? அதுக்கு முதல்ல நம்ம வந்து நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா 9 நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி தோணும். அதே மாதிரி தான் 9 நம்பர் வந்துருச்சு. எதனாலங்க 9 நம்பர் நீங்கள் கொடுத்தீங்க, எதை வச்சிங்க நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வாரத்தை 910 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. கண்டிப்பாக இதை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க நம்ம சொன்னோம். அதே மாதிரி 9 நம்பர் எடுத்து அழகாக கொடுத்தாங்க. ரெண்டு நம்பருமே கொடுத்தாங்க. 0 எடுத்து ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான், வேலையே முடிஞ்சு போச்சு. சரிங்களா? நம்ம என்ன சொன்னோன்னா அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடிருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தேடு. சரிங்களா? கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான மெத்தேடில் அருமையான ஒரு வின்னிங் கிடச்சிது. நம்ம 9 நம்பர் கட்டாயமாக ஆட்டத்தில் வரும், வராமல் போகாது. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். ஏன்னா உங்களுக்கு கருணியா பொறுத்த வரைக்கும் 910 போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்க, ஃபஸ்ட்டு வாரம் வந்து 949. இதுலேருந்து 9 நம்பர் எடுத்து அடுத்த ட்ராவில் நமக்கு அடிப்பாங்கன்னு சொன்னால் போன வாரம் நம்ம 9 நம்பர் தான் ஏ போர்டில் கொடுத்தோம், அழகாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த வாரம் நம்ம என்ன சொன்னோன்னா கட்டாயமாக 9 நம்பர் ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அது போக ப்ளஸ் 5ஆம் நம்பருக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. எப்படிங்க மாற்றம் இல்லைன்னு சொன்னீங்க, இந்த மாதம் 9 நம்பருக்கு 5ஆம் நம்பருக்கு 9 நம்பர் வரும், வராமல் போகாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து நம்ம பார்த்துருக்கோம் 4க்கு 5, 5க்கு 4ங்கிற நம்பர் நிறைய கொடுத்துருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது கட்டாயமாக நமக்கு என்ன பண்ணுவாங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 9க்கு 5ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி 9 நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 9 நம்பர் ஆடிருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அழகாக வந்து விழுந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா ட்ரா இருக்குது. சரிங்களா? அக்ஷயா ட்ரா என்ன மாதிரி ஆடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எப்படி உங்கள் ஓல்டு ரிசல்ட் எடுத்து ஆடினாங்களோ அது மாதிரி இவங்க பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினா என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்னு பார்த்தலாம். 15/6/2024 அக்ஷயாவுடைய 656வது குழுக்கள். சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்ச நம்பர். இந்த நம்பர்லேருந்து இன்றைக்கி எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். அதில் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர்கள் என்னென்னா 656 அப்படின்னு நம்ம நேற்றே சொன்ன டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் சொன்னோன்னா கண்டிப்பாக நமக்கு டபுள்ஸ் நோக்கி நான் ஒரு ட்ரையல் நம்பர் தான் கிடச்சிச்சு. அதனால தான் நம்ம வந்து ட்ரையல் நம்பரை பேஸாக வச்சு நமக்கு டபுள்ஸ் வரும் அப்படின்னு நம்ம நேற்றே சொன்னோம். நேற்று யாராவது பார்க்காதவங்க நம்மளுடைய தமிழ்லைனை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ்லைனில் நம்ம மென்ஷன் பண்ணிடுவோம். கட்டாயமாக வந்து நமக்கு டபுள்ஸ் நாளைக்கு வரும்னு சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நமக்கு என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணிடுவோம். தமிழ்லைனில் நம்ம மென்ஷன் பண்ணி கொடுத்துருவோம் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி எந்த போர்டு அதிகமாக மேட்ச் ஆகுதோ அதையும் நம்ம தமிழ்லைன்லேயே மென்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக உள்ளே வந்து வின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏன் நம்ம அதை எழுதுகிறப்ப ஏன் அதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில பேர் வேறு ஏதோ 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பரை எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருப்பீங்க. சரி, வேறு ஏதாவது டபுள்ஸ் வருதா வராதா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இல்லை வேறு ஏதாவது ஏசி வாங்கணும், பிசி வரணும், இல்லை ரிப்பீட் நம்பர் வரணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கும். அப்படி வருமா வராதான்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி தமிழ்லைனில் போடும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அதை போடுறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது.
கட்டாயமாக சூப்பராக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு 16ஆம் தேதி வந்து அக்ஷயா ட்ரா. இன்றைக்கி வந்து டேட் வைஸாக மாறி இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேட்டே குழப்பம், 44 கொடுத்துட்டாங்க, அதனால் டேட் வைஸாக மாறிடுச்சு. அதனால் நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டு என்னங்கிற பார்க்குறதுக்கு முன்னாடி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்துருவோம். ட்ரையல் நம்பர் தான் ரொம்ப முக்கியமான நம்பர். சரிங்க, ட்ரையல் நம்பர் வச்சு தான் டபுள்ஸ் வருதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். 157 நமக்கு ட்ரையல் நம்பர். சரிங்களா? அப்போ நாளைக்கு டபுள்ஸ் கொஞ்சம் இல்லை, பார்க்கலாமா எப்படி வருதுன்னு. டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா போன வாரம் அக்ஷயா கம்பெனி வந்து நமக்கு டபுள்ஸ் ஆடினாங்களான்னா இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இந்த வாரம் டபுள்ஸ் ஆடாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா 3ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதனால் 3ஆம் நம்பர்னால் 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பருங்க, ரொம்ப ரொம்ப பெண்டிங் நம்பர். கிட்டத்தட்ட ஒரு 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அது கட்டாயமாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வந்தால் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும். 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 3ஆம் நம்பர் அடுத்து நமக்கு என்ன நம்பர் வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டில் நமக்கு ஒரு 4ஆம் நம்பர் வரணும். 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா 0க்கு 4ங்கிறது ஓரளவுக்கு மேட்ச் ஆகி கூட வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், நான் 0க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 5க்கு 4ங்கிற நம்பர் வந்துருச்சு. 5க்கு 4ன்னு வந்தாலும் சரி, அதே மாதிரி 5க்கு 9ன்னு வந்தாலும் சரி, இந்த ரெண்டு நம்பர் வந்தாலும், அதாவது 5க்கு 9 9க்கு 5 வந்தாலும் நமக்கு என்ன வரும்? 0க்கு 4ங்கிற நம்பர் வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி வருது அப்படின்னு இது சம்மந்தமே இல்லாத நம்பர் தான். ஆனால் உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் தெரியும். பாருங்கள், 5 9 0 4 என்னதான் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் தெரியும். இதோடைய பவர் 5, இதோடைய பவர் 4. அப்போ 5க்கு 9ன்னு கணக்கு வச்சா அதே கணக்கை நம்ம அப்படியே கொஞ்சம் மாற்றி 0க்கு 4 அப்படிங்கிற நம்பர் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதுக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனால் சம்மந்தம் இருக்குது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்க? 4ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் எப்படிங்கன்னா 395 495 இந்த ரெண்டு பேட்டர்னுமே நம்ம எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா 491 ஏற்கனவே இருக்குது. அதே மாதிரி 391 ஏற்கனவே இருக்குது. அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி தான் இந்த ட்ராவே நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதே சேம் நம்பராக தான் நமக்கு இன்றைக்கி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். வந்தால் உங்களுக்கு 495ன்னு வந்துடணும், இல்லைன்னா 395 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர் வந்துடணும். அப்படி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா 2ஆம் நம்பர்.
எதனால் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர், பெண்டிங் நம்பரை பேஸை வச்சு நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? 22 நாளாக நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை எதிர்பார்க்கலாம். 22 நாளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு பெண்டிங்கில் வந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படின்னு. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வருது பார்த்தீங்களா? பி போர்டில் ரெண்டாம் நம்பர். ஏன்னா ரெண்டாம் நம்பர் நமக்கு அதான் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 22 நாள் நமக்கு ரெண்டாம் நம்பர் வருது. சரிங்களா? பெண்டிங்கில் அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வரும். அக்ஷயா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. சரிங்களா? அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர். ஏன்னா இந்த வாட்டி நமக்கு ஸ்ரீசக்தி அதிகமாக பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடலை. அதுக்கு பதிலாக நமக்கு இந்த அக்ஷயா கம்பெனி எடுத்து ஆடுவாங்க அப்படிங்கிறத நம்பிக்கையோட ப்ளே பண்ணுவோம் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம அதான் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சி போர்டை பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது பி போர்டில் கட்டாயமாக இது வாடம் இது வந்து வந்தே விழுகணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நம்பர் இருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எப்பயுமே வந்து 9ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் இந்த நம்பர் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பர்னால் இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒரு 0, திரும்ப நமக்கு ஒரு 0 வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது எதாவது கணக்கில் வருதான்னு பாருங்கள். பி போர்டில் தான் எனக்கு கொஞ்சம் பீரோ ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா அந்த இடத்துல 0 வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. பார்க்கலாம், வந்துச்சுன்னா ஒரு அருமையான வின்னிங்காக இருக்கும். 0 மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம். ஏன்னா 0க்கு ஒரு 0க்கு ஒரு 9 நம்பராக ஒரு 0வாவது கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு நம்ம ப்ளே பண்ணுவோம். 0க்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 9க்கு 0ங்கிறது வரும், அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4க்கு 0ன்னு வந்தாலே 9க்கு 0ன்னு தான் வரும். சரிங்களா? கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனாக்கா நாளைக்கு சி போர்டில் வரணும். சி போர்டில் வந்து நமக்கு என்ன வருது அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து சி போர்டிலே வந்து நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 29 நாளாக நமக்கு பெண்டிங்லேயே நிற்கக்கூடிய நம்பர் தான் வந்து 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்படியே வரணும் அப்படிங்கிறதுலாம் என்னுடைய கணக்கு கிடையாது. வரணும், வரக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இப்போ எப்படி நான் எதிர்பார்க்குறேன்னா 121ன்னு வரணும், 421 அப்படிங்கிற நம்பர் வரணும். அதாவது நம்ம இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சின்ன நம்பர். இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் 3ஆம் நம்பரில் ஸ்டார்ட் பண்ணி வரணும், இல்லை 4ஆம் நம்பரில் ஸ்டார்ட் பண்ணி வரணும். அது மாதிரி தான் எனக்கு கிடைக்கிது. அதுலேருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதே நடுத்தரமான ஒரு நம்பர் தானே நாளைக்கு வரணும், அது மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன அடித்தாங்கன்னா 157ங்கிற இந்த ட்ரையல் நம்பர் அடித்தாங்க. அதை நீங்கள் கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி போன வாரம் அக்ஷயாவோட நம்பர் வந்து 734 இல்லையா? 734. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ட்ரா நம்பர் நமக்கு என்ன வந்திருக்கு? 656. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 099. சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு திரும்ப வரக்கூடிய நம்பரில் இந்த மெத்தட், அதாவது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு நம்பர் 2 3 2 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் எதனால் வருது அப்படின்னா, 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெண்டிங், கிட்டத்தட்ட ஒரு 35 நாளாக பெண்டிங். சரிங்களா? 35 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அந்த மாதிரி பெண்டிங் நம்பரை பேஸை வச்சு ஆடிடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இது வந்து அக்ஷயா ட்ரா. அக்ஷயா ட்ரா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அது போக ப்ளஸ்ஸு அவங்களோட ட்ரா நம்பர் ஆடலாம், அதுவும் கூட ரொம்ப ரேரு தான். ஆனால் பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்டிங் நம்பர் பேஸை வச்சு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது பெண்டிங் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பெண்டிங் நம்பர் வந்துச்சு அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் பெண்டிங் நம்பர் இருக்குது. 7ஆம் நம்பருக்கான பேஸும் கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? 7ஆம் நம்பர் வருதான்னு பார்த்துங்க. அதாவது 321, அதே மாதிரி 406 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.